அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். உங்களுடைய பேரன்புக்கு நன்றி. மீண்டும் ஃபேஸ்புக்கை ரீகவர் பண்ணியிருக்கின்றேன். நேற்று மாலை 9 மணி அளவில் எனது ஃபேஸ்புக் இமெயில் ஃபோன் நம்பர் மாற்றப்பட்டு முடக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதிகாலை 1:34 வரை நான் வைத்தியசாலை விடுதியிலேயே இருந்தேன். லேண்ட்லைன் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. நான் தவறுதலாக வைத்தியசாலை ஒன்கோல் டாக்டருக்கு கோல் அடிக்கிறார்கள் என்று நினைத்து எழும்பி ஆன்சர் பண்ணவில்லை. கண் விழித்த போது போலீசார் என்னை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள். பதறிப்போய் நான் ஃபேஸ்புக்கில் லைவ் போடுவதற்கு எடுத்த போது ஃபேஸ்புக் லாகின் ஆகவில்லை. போலீஸ் அதிகாரி அவர்கள் வழியில் நிற்கிறார் என்று சொன்ன போதுதான் சுதாகரித்து வீடியோ எடுத்தேன். எனது குவார்டர்ஸின் வெளி கதவுகள் உடைக்கப்பட்டு இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன், மக்கள் என்மேல் வைத்திருந்த அன்பு காரணமாக, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும் அசம்பாவிதங்கள் காரணமாகவும் எனக்கு ஏதாவது நடந்துவிட்டிருக்கும் என்று பயந்து என்னை தேடிய போது பாவம் தம்பிராசா அண்ணா தவறுதலாக வைத்தியசாலைக்குள் லைவ் போட்டிருக்கின்றார். வைத்தியசாலை வளாகத்தில் லைவ் போட்டிருக்க வேண்டிய தேவை இல்லை. நான் போலீசாருடன் கதைக்கின்றேன். இவ்வாறு பலமுறையும் என்னில் உரிமை எடுத்து என்னை பல தடவை சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக்க வேண்டி வந்ததால் அவர்களின் மீது மிகவும் சினம் கொண்டு விட்டேன். நித்திரையிலிருந்து எழும்பியவுடன் லைவ் போடாமல் அக்கறை இருந்தால் வந்து எழுப்பியிருக்கலாம். வினோத் அறியவில்லை. வயது போயும் சில பேருக்கு புத்தி இல்லை என்பது கவலைக்கிடம்தான். தொலைபேசியில் அழைப்பு எடுத்து வந்து லைவ் போட்டு செத்திருக்கிறார், தூங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று சூசைட் பண்ண போகிறார் என்றெல்லாம் சொல்லி இருக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவ்வாறு சூசைட் பண்ணி சாவதற்கு அர்ச்சுனா ராமநாதன் ஒரு கோழை அல்ல. இது ஒரு தேவையில்லாத பிரச்சனை. மீண்டும் மீண்டும் என்னை சட்ட சிக்கல்களுக்கு கொண்டே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் தூக்கில் தொங்கியோ சூசைட் பண்ணியோ சாவதற்கு நான் கோழை அல்ல என்பதை தயவு செய்து கவனத்தில் எடுக்கவும். நான் போலீசாரிடம் கதைக்கின்றேன். உங்கள் அன்பு தம்பி ராமநாதன் அர்ச்சுனா.
இதுவரை காலமும் நினைத்தேன் நான் மட்டும் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என்று. அவர்களுக்கு தம்மை தாமே ஆளும் எண்ணமெல்லாம் விட்டு போயிருக்கிறதோ என்ற சந்தேகம் கூட வந்தது உண்டு. இப்போது புரிந்து கொண்டேன், என் இனமே எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று. நான் இதுவரை கதைத்தவர்களில் அரசியல் என்ன என்பது சம்பந்தமான அடிப்படை கூட புரிந்து கொள்ளாமல் தான் எங்களுடைய அரசியல்வாதிகள் வைத்திருந்தார்கள். இதோ தீர்வு, அதோ தீர்வு, 13ஆம் திருத்த சட்டம் என காலம் காலமாக பத்திரிகைகளில் எழுதி கொண்டிருந்தோமே தவிர நெஞ்சில் எவற்றையுமே வரித்துக் கொண்டிருந்ததில்லை. இப்போது விளங்குகின்றது, காலம் இனத்தை ஒரு கட்டாயத்தில் தள்ளுகிறது என்று. இதேபோல் ஒன்றாக செயல்படுவோமேயானால் இனப்பிரச்சினை நிச்சயம் ஒரு கனவு அல்ல. அதற்கு முன் எமது அரசியல் மேல் ஆசான்கள் புறந்தள்ளப்பட வேண்டும். மக்களுக்காக தள்ளும் வரை ஒவ்வொரு தீபாவளிக்கும் தீர்வு வரும். ஸ்ரீதரனை பொறுத்தவரை சாரங்கனுக்கு ஒரு பாதை கட்டியாக வேண்டும். மாவை சேனா திரைசாவை பொறுத்தவரை மகனுக்கு சைத்திடம் ஒரு MP post பெற்றுக் கொடுத்திட வேண்டும்.
என்னை பொறுத்தவரை நான் இருக்கிறேனோ இல்லையோ, தமிழனுக்காய் ஒரு அர்ப்பணிப்புள்ள இளம் சந்ததியை உருவாக்க வேண்டும். இது முதுபெரும் சந்ததிக்கு கோபத்தை உண்டு பண்ணலாம். குடும்ப அரசியல் தவிர்த்து நாம் ஒரு அரசியல் கட்சியை கட்டுவோம். இதுதான் கடைசி முயற்சியாக இருக்கும். இதற்கு நீங்கள் ஒன்றுபடவில்லை என்றால் மீண்டும் ஒரு தலைவனை தேடிக்கொண்டே இருப்போம். எனக்கு எந்த ஆசையும் இல்லை. சில வேளைகளில் நான் ஒரு கிங் மேக்கராகவே இருந்துவிட விரும்புகின்றேன். தமிழன் நிமிர்ந்து வாழ இன்னும் ஒரே ஒரு தடவை காலம் கனிந்து வரும்.
போது அவர்களுக்கு மன அழுத்தம் ஏதாவது இருந்தால் என்னுடன் கதைக்குமாறு சொல்லிக் கொண்டிருந்தேன். இன்று அவர்கள் இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நிச்சயமாக சிரிப்பார்கள். அண்ணா எங்களை சூசைட் பண்ண வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தானே சூசைட் பண்ணுகிறார் என்று. இவ்வாறு நான் சூசைட் பண்ணுபவனாக இருந்தால் இதுவரையில் பல தடவைகள் சூசைட் பண்ணியிருக்க வேண்டும். இன்றுடன் 92வது நாள். இருக்கக்கூட இடமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். மனதால் பல தடவை செத்திருக்கின்றேன். சில பேரின் பதில்களை பார்க்கும்போது இவர்களுக்காகவா போராடுகிறோம் என கூட நினைத்ததுண்டு. ஆனால் ஒருபோதும் தற்கொலை செய்யும் அளவிற்கு கோழை அல்ல. தலைவர் சொன்னதாக சொன்னார்கள், தன்னை பாதுகாத்துக் கொள்ள தெரியாதவன் எவ்வாறு தன் இனத்தை பாதுகாத்துக் கொள்வான் என்று பார்த்து மனதில் வரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து ஒருபோதும் நினைக்க வேண்டாம் நான் தற்கொலை செய்வேன் என்று. நான் ராமநாதனுக்கு பிறந்தவன்.